பேணுதல் இல்லாட்டி உன்னை கொண்டு பட்டிக்காட்டில் தூக்கி போட்டுருவோம்பான்னு சொல்கிறான். பட்டிக்காடுனா என்ன? யாரும் இருக்க மாட்டாங்க. நம்ம அவசர தேவையை கூட வெளிவர முடியாது. சுற்றி காடு, பட்டிக்காட்டில் தூக்கி போட்டுருவோம். அல்லாஹ் தன்னுடைய சொந்த தேவைக்கு கூட வெளியே வந்து பார்த்தா கடைகள் எல்லாம் தூரத்தில் இருக்கும். எந்த நேரத்தில் எப்படினாலும் எங்கேருந்தாலும் ஆபத்துகள் வரலாம். அதனால இதெல்லாம் இந்த விஷயத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாங்க. மூன்றாவது விஷயம் சொன்னாங்க, எஜமானுக்கு உன்னை அடிமையாக்கி விடுவேன். அரசனுக்கு சூவ கழுவி கொடுப்பான், அரசனை கையை பிடிச்சு கூட்டு போவான், அரசனுடைய எல்லா வேலையும் பார்த்து கொடுப்பான். ஏன்? வாழ்க்கையில் பேணுதல் இல்லாததால் அரசனுக்கு அடிமையாக இருப்பான். யாருக்கு அடிமை என்றால் படைத்த இறைவனுக்கு மாத்திரம்தான் நம் அடிமையை தவிர வேற யாருக்கும் நம் அடிமையும் அல்ல, கோழையும் அல்ல, எதிரியும் அல்ல. அதனால நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே இந்த மூணு விஷயத்திலிருந்து அல்லாஹ்ட்ட துவா.